வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. அரசனின் அன்பை பெறுபவர்கள், இது எவ்வளவு பெரிய விஷயம். மனிதர்கள் அரசன்னா நம்ம வந்து நீங்கள் இதுக்காக கிங்குக்கு போக வேண்டியதில்லை. நம்ம வந்து பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய மனிதர்கள், பெரிய மந்திரிகள், பெரிய ஆட்களை பழகணும் அப்படின்னா அது ஒரு அன்பை பெறணும்னா அதுக்கு வந்து முதல்ல சூரியன் எக்ஸல்டட், அதி உச்சத்தில் இருக்கணும் சூரியன். அப்போ தான் நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை மதிப்பு நெருங்க விடும் அந்த அரச தன்மைகள், அந்த அதிகாரிகள் தன்மையில். அப்போ சூரியன் அதி உச்சத்தில் இருந்து 9 குடைய அதிபதி 11இல் இருத்தல், 9ஆம் அதிபதி 11இலும் இருந்தால் அவர் அரசனுடைய அன்பை பெறக்கூடிய அடிப்படையில் தன் வாழ்க்கையை வாழ்வாங்க. வீரமாக இருப்பாங்க, செல்வங்கள் சேர்ப்பாங்க, மரியாதைக்குரியவர்களாக இருப்பாங்க. பலர் நம்ம பார்ப்போம் பல மனிதர்களை, அவங்க அழகாக போய் ஈஸியாக அவங்க போய் பெரிய மனிதர்களை பார்த்து அப்படியே தன்னுடைய காரியங்களை ஜெயிச்சுட்டு வருவாங்க. அதுக்கு காரணமே இந்த சூரியன் அதி உச்சம், பாக்கியாதிபதி ஒழுக்கம், லாபத்தில் இருந்து நினைச்சதை நிறைவேற்றக்கூடிய இடத்துல இருந்து அழகாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் அவங்க வாழ்க்கை அமையுதுங்க. ஒரு சூப்பருங்க இதெல்லாம். அதான் அரச அன்பை பெறுபவர் அப்படிங்கிறது. நன்றிங்க, நன்றிங்க.